வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பொன்னேரி அருள்மிகு கரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோவிலில் நடைபெற்ற சித்திரை தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோவில் உள்ளது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இங்குள்ள கண்ணனின் திருமேனி அழகில் மயங்கிய பேரரசன் கரிகால சோழன் இந்த கோவிலை கட்டினார். இதனால் மன்னனின் பெயரோடு கரிகிருஷ்ண பெருமாள் கோவில் என்று பக்தர்கள் இத்திருக்கோவிலை அழைத்து வருகின்றனர். இங்குள்ள பெருமாளுக்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் பத்து நாட்கள் பிரம்மோற்சவ விழா பிரம்மாண்டமாக நடைபெறும். இதன்படி இக்கோவிலில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் சித்திரை மாத பிரம்மோற்சவ விழா தொடங்கியது. திருவிழாவின் ஐந்தாம் நாளான நேற்று முன்தினம் சிவபெருமானும் அவரது மைத்துனனுமான மகாவிஷ்ணுவும் நேருக்கு நேர் சந்தித்து பக்தர்களுக்கு அருள் பாவிக்கும் சந்திப்பு உற்சவ விழா சிறப்பாக நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக ஏழாம் நாளான இன்று கரிகிருஷ்ண பெருமாள் அலங்கரிக்கப்பட்ட விஷ்ணு பவனரதம் எனும் திருத்தேரில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த தேர் திருவிழாவில் கலந்து கொண்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்த தேர் முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்தது. தேரில் இரு தாரத்துடன் எழுந்தருளிய எம்பெருமான் குடும்ப சகிதமாக தனது பக்த கோடிகளுக்கு அருள் பாலித்தார். சித்திரை தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு நகரின் பல்வேறு இடங்களிலும் ஆங்காங்கே பல்வேறு அமைப்பினர் அன்னதானங்களையும் பொதுமக்கள் வெப்பத்தை தவிர்த்து கொள்ளும் வகையில் நீர் ஆகாரங்களையும் வழங்கினர். பின்னர் திருவீதி உலா நிறைவடைந்தது. திருத்தேரானது தன்னிலை வந்து அடைந்தது. இதனைத் தொடர்ந்து கரிகிருஷ்ண பெருமாளுக்கு தீப தூப ஆராதனைகள் நடைபெற்றது.